திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். தாயினும் இறங்கி எந்தமை வந்து அண்டருள் தூயவன் சரணமே சுமக்க எந்தலை வாய் துதி செய்ய கரமலர் துய்த்துழ நேயமோடு அனிதினம் நினைக நெஞ்சமே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள்நலம் நல்குகின்றன. சாந்தலிங்கப் பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ ஓவை உள்வாங்கி ஓசை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணருகின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குலுக்கி கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்து கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கி கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்து கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழுக்கி கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணி உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நட்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம்.
பொந்தெம் உயிர்க்குயிராம் துணையத்த சாந்தையர் தம்பதம் எந்து கருத்தே. போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு பதி பதினோராயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஐந்து, தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆண்டு ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு, மெய்கண்டார் ஆண்டு எட்நூற்றி இரண்டு, விசுவாவசு ஆண்டு ஆடித்திங்கள் பதினான்காம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சூலை முப்பது புதன்கிழமை, ஆறாம் வளர்பிறை நாளை அதிகாலை நாலு மணி வரை, அத்தம் விண்மீன் நண்பகல் பன்னிரெண்டு மணி வரை. திருக்குறள் எண்பத்தி ஐந்து. வித்தும் இடல் வேண்டும் கொள்ளோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம். ஆடித்திங்கள் நண்டு வடிவ கடக வீடு திருந்து தேவன்குடி மூன்றாம் திருமுறை. செவிகளார் விப்பனே சிந்தையுள் சேர்வனே கவிகள் பாடுவனே கண்குளிர் விப்பன புவிகள் பொங்க புனல் பாயும் தேவன்குடி அவிகள் உய்க்கப்படும் அடிகள் வேடங்களே. புதன்கிழமை திருவெண்காடு ஐந்தாம் திருமுறை. பருவெண்கோட்டு பைங்கண் மத வேடத்தின் உருவம் காட்டி நின்றானுமயஞ்சவே பெருவெண்காட்டு இறைவன் உறையும் இடம் திருவெண்காடடைந்து உய்மட நெஞ்சமே. உமாபதி சிவாச்சாரியார், கருவூரார், எறிபத்த நாயனார், மதுரகவியாழ்வார், அனந்தாழ்வார், கூரத்தாழ்வார், சம்பு சித்தர், சுரைக்காய் சுவாமிகள், சோலை சிவயோக சாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திருவாரூர், திருவேற்காடு, ஆப்பாடி, கானாட்டுமுள்ளூர், திருவோத்தூர், செய்யாறு ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய கைவடிவ அத்தம் விண்மீன். முதலாம் திருமுறை. தோட்டீரே துத்தி ஐந்தலை நாகத்தை ஆட்டீரே அடியார் வினையோட்டீரே உமை ஏத்துதும் ஓத்தூர் நாட்டீரே அருள் நல்குமே. சிவஞான போதம். செம்மலர் முந்தாள் சேரலொட்டா மலங்கழி என்பருடுமரி மாலரனேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் இருபத்தி நான்கு. புகழரும் பரபிரம்மம் ஆம் கடல்தனில் புனர்பறை திரை ஈசன் சகமுறு ஆருயிர் எனும் நுரையாதிகள் தந்து மாற்றிடும் என்றே பகரும் நான்மறையெனின் அதில் எதை எதை பற்றுவாம் விடுகிற்பாம் சுகசுரூபமே அனைத்தும் என்று அகற்றிதி திவித பாவனை நெஞ்சே. பதிற்று பத்தந்தாதி பதினைந்து. வாழ்த்திலேன் உனை வணங்கும் மாதவத்தோர் திருக்கூட்டம் வணங்கிலேன் கீழாம் பாழ்த்த மனத்து ஐம்புலன்கள் வழி சென்று தீவினையால் மயங்குகின்றேன். ஏழ்பிறவித் தலை நீங்க நீயருளும் வைராக்கிய தீபம் தனை என்னாது இங்கு மாழ்வதற்கு ஆம் செயல் செய்வேன் சாந்தலிங்க வல்லலே நின் மலர்த்தாள் தஞ்சம் என வாழ்க என ஓதி துதித்து அகம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவுருளாலே எல்லா உயிர்களும் அகிலமதில் நோயின்மை, கல்வி, தனம், தானியம், அழகு, புகழ், பெருமை, அறிவு, வழி, துணிவு, சந்தானம், வாழ்நாள், வெற்றி, ஆகு நல்லூர், நுகர்ச்சி ஆகிய பேறுகளைப் பெற்று வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகோம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம், உடல், உரையாலை தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர்கள், அலுவலர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் பள்ளி மேனாள் தலைமையாசிரியர் பிரபுவின் மகன் சாந்தலிங்கம், இலக்கியவேல் ரம்யாவின் அண்ணன், காயத்ரியின் தே தோழி ரஞ்சிதா, சோனியா, குகன், சந்துரு, வணிகவியல் நாகராஜ், மார்டின், கோகுல்குமார், B C A இளமதி, கணிப்பொறித்துறை தரணிஸ்ரீயின் அம்மா தேன்மொழி ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நல மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக பகையுணர்வுடையோர் இந்த நலங்களை பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உலகிலுள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிரெறிவை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும். உலகனைத்து நாடுகளின் எல்லை காக்க ஓருலக கூட்டாட்சி ஒழுவாய் வேண்டும். உலகில் போர் பகை அச்சமின்றி மக்கள் உழைத்துண்டு வளங்காத்து வாழ வேண்டும். உலகெங்கும் மனிதகுலம் அமைதி எனும் ஒரு வற்றாத நன்னிதி பெற்றுய்ய வேண்டும். காவாய் கனகத் திரளையை போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, தன்கடன் ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.